வணக்கங்க, Tirupur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க, வாங்க, விளம்பரப்படுத்த நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. எல்லாமே பண்ணித்தர்றேங்க. இப்போ நாம் பார்க்கக்கூடிய வீடு எங்கேன்னு கேட்டிங்கன்னா பெருமாநல்லூர் அடுத்த தட்டாங்குட்டையில் இருக்குதுங்க. இது ஒரு த்ரீ பிஹெச்கே வீடுங்க. ஸோ இந்த வீட்டுடைய என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த வீடு வந்து கட்டி ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க. இது வந்து ஒரு ரெண்டு சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. இருபதுக்கு நாற்பதுங்க நீள அகலம் இந்த வீடு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இது பாருங்க, போர் போட்டிருக்காங்க, தண்ணி தொட்டி இருக்குதுங்க. ஸோ பத்துக்கு பதினாறு ஒரு போர்ட்டிக்கோங்க. ஸோ வெளியே பார்த்தீங்கன்னா வெளியவே குளிச்சுக்கலாங்க. ஸோ பாத்ரூம் நல்லாவே பெருசாகவே பண்ணியிருக்கிறாங்க. உள்ளே பூராமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே பத்தடி மட்டத்துக்கு டைல்ஸ் ஒட்டிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு ஹாலுங்க. சோபா, டிவி எல்லாமே உள்ளே வச்சுருக்காங்க. கபோர்டு எல்லாமே வச்சுருக்கிறாங்க. அடுத்தது எட்டுக்கு பதினேழு கிச்சனுங்க, அதாவது டைனிங்கோட அட்டாச்சுங்க. ஸோ இங்கே பாருங்கள், எல்லாமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கும் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ உள்ளே பாருங்கள், கம்ப்ளீட்டாகவே என்னென்ன தேவையோ அனைத்தும் பண்ணி வச்சுருக்காங்க வீட்டில். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. கபோர்டு ஒர்க் அருமையாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. பாருங்கள், அதெல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க. எல்லாமே உங்களுக்கு பாத்திரங்கள் எல்லாமே உள்ளே வச்சு நீட்டாகவே வச்சுக்கலாங்க. ஸோ அந்தளவுக்கு வீடு சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. எல்லா வீட்டுடைய உள் வேலையும் நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. ஸோ கிச்சன் எட்டுக்கு பதினேழுங்க, ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருக்குதுங்க. அடுத்து பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று. அங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரூமு, கபோர்டு எல்லாம் வச்சுக்கிற அளவுக்கு நல்லா சௌகரியமாக வச்சுருக்கிறாங்க. பெயிண்ட்டு எல்லாமே சூப்பராக அடிச்சிருக்கிறாங்க. அடுத்து வாங்க நம்ம மேலே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு பெட்ரூமுங்க. ஸோ இந்த பெட்ரூம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாத்ரூம் வருங்க. இது அதுக்கு மேலே ஒரு டெரஸ் போட்டிருக்கிறாங்க. மேலே வந்து சீட்டு இறக்கி கவர் பண்ணியிருக்காங்க போர்ட்டிக்காவை. இது ஆறுக்கு நாலு கிச்சன், இந்த சாரி பாத்ரூம் பெருசாக பண்ணியிருக்கிறாங்க. மேலே ரெண்டு பெட்ரூமுக்கு ஒரு பாத்ரூம் செட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பெட்ரூம் பத்துக்கு பதினொன்றுங்க. ஸோ நல்லா டிசைன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ கம்ஃபர்டபுளாக இருக்குதுங்க அவங்க யூஸ் பண்ணுறதுக்கே. பாருங்கள், கீழே ஒரு பெட்ரூமில் ரெண்டு பெட்டு போட்டிருந்தாங்க. அதே அளவுக்கு இதுலேயும் பண்ணிக்கலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கிச்சன் டைப்பில் வெளியே சமைக்கிறதுக்கும் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இதுவும் பத்துக்கு பதினொன்று. ஸோ மொத்தம் மூணு பெட்ரூமு பத்துக்கு பதினொன்றுங்க. ஹால் பத்துக்கு பதினாறு, கிச்சன் எட்டுக்கு பதினேழு டைனிங்கோடங்க. இது பாருங்க, மேலே வந்து சமையக்கட்டுக்கு செட் பண்ணி வச்சுருக்காங்க. மேலே குக் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குதுங்க. பில்லர் கட்டடங்க, செங்கல் கட்டடம். விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு லட்சம் சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் இல்லை, பேசிக்கலாம். யாருக்கா வேணும்னா உடனே என்னுடைய நம்பருக்கு.